நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ மதுபான கொள்முதல் தொடர்பாக பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை கேட்டிருக்காங்க சோதனையின் போது பார்த்தீங்கன்னா கடந்த ஐந்து வருடமாக என்னென்ன கொள்முதல் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற தகவல்லாம். இது வெளியில வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஆட்சிக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குமா சார்? ஏன்னா இன்னும் ஒரு வருடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் திமுக ஆட்சி இருக்க போகிறது. நடவடிக்கைன்றது எப்படி இருக்கும்னு பாக்குறீங்க சார்?
இல்லை, இங்கே ஆட்சிக்கு பாதிப்பு இருக்குமா அப்படின்னு கேட்டால் நான் இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக ஆட்களுக்கு பாதிப்பு இருக்கும். அமைச்சர் சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர், துறை அதிகாரிகளுக்கெல்லாம் பயங்கரமான பாதிப்பு இருக்கும். இது அன்னைக்கு இந்த இருபத்தைந்து இடங்களில் அவங்க வந்த போதே நாம் சொன்னோம், இது வந்து ரொம்ப டிலேடாக ப பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப வருஷமாக நடந்துட்டு இருக்கிற ஊழல் தான். ஆலைகள்லேருந்து எவ்வளவு சரக்குகள் வருது, அது கரெக்டாக அக்கௌண்ட்டில் காமிக்கிறாங்களா, எவ்வளவு விற்கிறாங்க, அதை அக்கௌண்ட்டில் காமிக்கிறாங்களா, அந்த பணம் அரசு கஜானாவை போய் சேர்றதா அப்படிங்கிறதுல நம்மளுக்கு ரொம்ப நாளாகவே ஒரு குழப்பம் இருந்தது. பழனிவேல் தியாகராஜன் கூட அதை ஓப்பனாக சொன்னதுனால தான் அவருக்கு வந்து இலாக்கா மாற்றம் கூட ஏற்பட்டதுங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இது வந்து ஒரு டிலேடு ஆக்டிவிட்டி தான், அதாவது நடவடிக்கை தான். ஆனாலும் அது டிலே பண்ணின காரணம் வந்து ப்ராபப்ளி அவங்க வந்து அலோவ் பண்ணினாங்களா, இன்னும் நிறையா பண்ணட்டும் அப்படின்னு அலோவ் பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியல. டெல்லியில் என்ன நடந்ததோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இங்கே அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா டெல்லியில் வந்து அவங்க வந்து அந்த சாராய கொள்கை, விநியோக கொள்கையை வந்து அவங்க வந்து ப்ரைவேட்டைஸ் பண்ண போகும்போது அந்த கொள்கை மாற்றம் ஏற்பட்டது, தனியார்களுக்கு விடப்பட்டது. தனியார்களுக்கு வந்து என்ன ரேட் வேணாலும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி ஒரு லீவே கொடுக்கப்பட்டது, அதாவது ஒரு சலுகை கொடுக்கப்பட்டது. அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்களுக்கு வந்து சில கன்சிடரேஷன் குவிட் ப்ரோகோ வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி தான். அதுலேயே உங்களுக்கு வந்து சீஃப் மினிஸ்டரும் டெபுட்டி சீஃப் மினிஸ்டரும் உள்ளே போயிட்டாங்க. ஆனால் இங்கே அந்த அளவுக்கு போகுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் கண்டிப்பாக செந்தில் பாலாஜிக்கு இதில் பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஆனால் அங்கே எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கே இவ்வளவு பெரிய பரபரப்பு இருந்ததுன்னு சொன்னால் இங்கே வந்து எவ்வளவு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதாவது சாதாரணமாக எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு கோடியெல்லாம் நாங்கள் பண்ண மாட்டோம் சார், நாங்கள் வந்து லட்சக்கணக்கில் பண்ணி தான் எங்களுக்கு பழக்கம். அதாவது இங்கே வந்து டாஸ்மாக்கு ஒரு கவர்மெண்ட்டினுடைய ஆம், கவர்மெண்ட் நடத்துகிற ஒரு நிறுவ நிறுவனம் எம்ஜிஆரால் ஆரம்பிக்கப்பட்டது. அதாவது கள்ளச்சாராயம் குடித்து எல்லாரும் சாகுறாங்களேங்கிற ஒரு நல்ல உத்தேசத்தில் எம்ஜிஆர் ஆரம்பித்தது தான் அது. ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்னைக்கு டிஎம்கே ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலேருந்து இதை ஒரு வருமானம் ஈட்டும், அதாவது சட்டத்திற்கு புறம்பாக வருமானம் ஈட்டும் ஒரு துறையாக மாற்றுவதற்காக தான் உங்களுக்கு வந்து இந்த மினிஸ்டர் அங்கே போடுறாங்க. அதாவது இந்த ஆள் அங்கே ஒரு மினிஸ்டராக போடுறதுக்கு காரணமே இதுதான். ஏன்னா அவர் தான் இதை ரொம்ப கரெக்டாக கச்சிதமாக பண்ணி முடிப்பார் அப்படிங்கிறது. அப்போவே நம்மளுக்கு தெரியும் டவுட்டு, ஆக்சுவலி இப்போ பார்க்க போனீங்கன்னு சொன்னால் டிவிஏசி எடுத்திருக்க வேண்டிய சமாச்சாரம் தான் இது. ஆனால் டிவிஏசி வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய விஷயங்கள்லாம் எடுக்க மாட்டாங்க. யாராச்சும் நூறுரூவா வாங்கினாங்க, பெயர் மாற்றத்தில் அல்லது பெயரில் வந்து ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு நூறுரூவா லஞ்சம் வாங்கினாங்கன்னு சொன்னால் அவங்கள பிடிக்கிறதுக்கு போவாங்க. ஒரு விஏஓ வந்து ஒரு சான்றிதழ் கொடுக்கறதுக்கு ஒரு அம்மா ஐநூறுரூவா கேட்டார் அப்படின்னு சொன்னால் அதை பிடிக்கிறதுக்கு தான் அவங்க போவாங்களே தவிர டிவிஏசி வந்து வேறு எந்த நல்ல காரியத்துக்கும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து மினிஸ்டர் லெவலில் டாப் லெவலில், அதாவது கட்சியினுடைய டாப் லெவலில் இன்வால்வ் ஆகிருக்கிறதுனால இதில் யாருமே கை வைக்க மாட்டாங்க. அது அப்படியே கை வைக்கணும்னாலும் கூட சீஃப் மினிஸ்டர் ஆதரவு உத்தரவு போட்டால் தான் டிவிஏசி உள்ளே நுழையும். எப்படி டிவிஏசி டிவிஏசிக்கு வந்து கொடநாடு வழக்கு கையில் எடுங்கன்னு முதல்வர் இன்னைக்கு வரைக்கும் சொல்லலையோ அவங்க பேசாமல் தானே இருப்பாங்க. அதே மாதிரி தான் இங்கேயும். ஸோ டெல்லி அப்படின்னா இடி ஏன் உள்ளே வருதுன்னு நீங்கள் கேட்கலாம். இடி எப்படி உள்ளே வந்தது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இங்கே வந்து எக்கச்சக்கமாக சரக்கு உற்பத்தி ஆகுது, லட்ச லட்சமான பாட்டில் சரக்கு உற்பத்தி ஆகுது. ஆனால் நம்மளுக்கு வந்து அதுக்கு மேலே KALAL வரின்னு ஒன்று உண்டு. இதில் ரெண்டு வரியும் ஒன்று உண்டு. அதாவது உற்பத்தி மேலே இருக்கிறது KALAL வரி, ரெண்டாவது விற்பனையில் வர்றது விஏடி. விஏடி வந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போகும். நீங்கள் அதை விற்பனைன்னு காமிச்சிங்கன்னு சொன்னால் அதுக்கு மேலே டேக்ஸ் வரும், போகும். ஆனால் நீங்கள் விற்பனைன்னு காமிக்கலன்னு சொன்னோன்னா அது உங்களுடைய பாக்கெட்டுக்கு, யார் விற்கிறாங்களோ அவங்களுடைய பாக்கெட்டுக்கு போயிடும். நான் அதை பற்றி கவலைப்படலை. ஏன்னா அப் அதுக்கு தான் வந்து டிசம்பர் மாதம் சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு ஆர்டர் கொடுத்தது. அதாவது அவங்க இந்த பாட்டிலுக்கு பத்து ரூபா அப்படின்னு ஒரு சமாச்சாரம் வந்தது இல்லையா, அது அதுக்கு அது வந்த பிறகு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு என்ன பண்ணுறாங்க, ஒரு புதிய தொழில் புதிய தொழிலாளர் அறிவிப்பு கொடுக்குறாங்க. அந்த அறிவிப்பின்படி பாட்டிலுக்கு பத்து ரூபா பத்து ரூபா வாங்குறவங்க ஒருத்தர் இல்லை, நீங்கள் எல்லாருமே வந்து உடன்பாடு உடன்பட்டிருக்கீங்க, அதனால action will be taken on all the people அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னதுக்கு எதிராக இவங்க வந்து கோர்ட்டுக்கு போகிறாங்க. அப்போ தான் அந்த கோர்ட்டில் அந்த உத்தரவை சொல்கிறாங்க, ரொம்ப கிளியராக ஞாபகம் ஞாபகம் இருக்குது. அதில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் வந்து Q R code based billing system introduce பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்ஸ் நீங்கள் கியூஆர் கோடு வந்துச்சு, உங்களோட ஓடிபி வரும், அதெல்லாம் நீங்கள் வந்து கியூஆர் கோடு ஸ்கேன் பண்ணணும், பில்லிங் வரும், பேமெண்ட்டும் டைரெக்டாக ஆன்லைன் பேமெண்ட் வரும். அந்த மாதிரிலாம் பல விஷயம் விஷயங்கள். சார் ரொம்ப சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். ஆலந்தூர் மெட்ரோ கீழே நான் வந்து ஸ்கூட்டரை வச்சுட்டு போகிறேன். ஸ்கூட்டரை வைக்கிறேன், உடனே அவங்க கேப்சர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு ஸ்லிப்பு வருது, கையில் கொடுக்குறாங்க. நான் திரு திரும்பி வண்டி எடுக்க போகும்போது அந்த ஸ்லிப்பை கொடுக்குறேன், அவங்க வந்து அதை என்டர் பண்ணுறாங்க. அங்கேயே ஒரு கியூஆர் கோடு வருது, அதை நான் ஸ்கேன் பண்ணி இருபத்தஞ்சி ரூபா கொடுத்துட்றேன். அதாவது ஒரு சின்ன சிம்பிள் பார்க்கிங் லாட்லேயே உங்களுக்கு வந்து இவ்வளவு ஃபுல் ப்ரூஃப் சிஸ்டம் கொண்டு வர முடியும் அப்படின்னா ஐம்பதாயிரம் கோடி எண்பதாயிரம் கோடி ரூபாய் வியாபாரம் உள்ள ஒரு நிறுவனத்தில் ஏன் நீங்கள் இதை பண்ணக்கூடாது, ஏன் இவ்வளோ நாளாக நீங்கள் பண்ணலைங்கிற கேள்வி வரும். அதனுடைய காரணமே உங்களுடைய உள்நோக்கம் தான். அதை தான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுது, இதில் வந்து KALAL வரி ஏய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. நான் சொன்னேன், பார்க்கிங் லாட்டில் அந்த கான்ட்ராக்டர் யார் எடுத்திருக்காங்களோ, அந்த கான்ட்ராக்ட் யார் எடுத்திருக்காங்களோ அவங்களுக்கு என்னுடைய இருபத்தஞ்சு ரூபா கரெக்டாக உள்ளே போயிடுது. அவங்களுக்கு எந்த விதமான நஷ்டமும் கிடையாது. அதில் என்ன காரணம்னா அங்கே மேனுவல் இன்டர்வென்ஷன் கிடையாது. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, காலங்காலமாய் காலங்காலமாய் நம்ம தமிழ்நாட்டிலேயோ இல்லைன்னா இந்தியாலேயோ சாஃப்ட்வேர் ப்ரொஃபஷனல்ஸே இல்லையா, பில்லிங் சிஸ்டமே இல்லையா, எல்லா இடத்துலையுமே இருக்கே. டிஜிட்டலைஸ் பண்ணிட்டு பத்து வருஷம் ஆச்சு சார். ரெண்டாயிரத்தி பதினாலில் நரேந்திர மோடி பிரதமர் ஆன பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் ஃபுல்லாக டிஜிட்டலைசேஷன் ஆச்சு. அதுக்கப்புறமும் கூட பத்து வருஷம் ஆகிட்டு கூட நீங்கள் இன்னும் இதை மேனுவலாகவே வச்சுருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஏதோ கெட்ட நோக்கம் இருக்குது அப்படிங்கிறது புருவாகும்.
இல்ல, இப்போ மதுபான கடைகள்ல இப்போ டிஜிட்டல் வைஸ் கொண்டு வந்தாலும் பார்த்தீங்கன்னா மேலும் பத்து ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்கப்படுகிறதான இங்கே குற்றச்சாட்டா இருக்கு.
அது வேற குற்றச்சாட்டு. அந்த குற்றச்சாட்டில் தான் அப்போ நான் முதல்ல சொன்னேன் நான். ஸோ KALAL வரி நீங்கள் எவ்வளவு ஏய்க்கிறீங்க, KALAL வரி உங்களுடைய ஸ்டேட்டுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டியது V A T, sales tax, whatever nonsense, அது நீங்கள் கொடுக்கலன்னா அவங்க கவலைப்பட மாட்டாங்க. அது உங்களுடைய ப்ராப்ளம். நீங்கள் வந்து டேக்ஸ் கலெக்ஷனுக்கு வந்து டேக்ஸ் கலெக்ஷனுக்கு கூட நிதி பங்கீடு தான் ஒரு இது இருக்குது. அதாவது நீங்கள் எவ்வளவு டேக்ஸ் நல்லா கலெக்ட் பண்ணுறீங்க, எஃபிஷியண்ட்டாக கலெக்ட் பண்ணுறீங்கிறத பொறுத்து உங்களுக்கு மத்திய திட்டத்தினுடைய சலுகைகள்லாம் கிடைக்கும். அதை பற்றி இவங்க கவலையே படுறதில்லை. ஆனால் மத்திய அரசுக்கு சேர வேண்டிய எக்ஸைஸ் டேக்ஸில் நீங்கள் வந்து கட்டலை அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் நினைக்கிறேன் சிஏஜி ரிப்போர்ட் வந்தது. அதில் அவங்க என்ன சொல்லிருக்காங்க, ஒரு தனி சாப்டர் போட்டிருக்காங்க. அதில் நீங்கள் பாருங்கள். அதில் அவங்க என்ன சொல்கிறாங்க, முப்பத்தாறு டெப்போ இருக்குது, அதில் எட்டு டெப்போ மட்டும் அட்ராண்டம் செக் பண்ணியிருக்கோம். சும்மா கேஷுவலாக ஒரு எல்லா ஃபைல்ஸும் நாங்கள் செக் பண்ணல, ஏதோ அட்ராண்டம் செக் பண்ணுறோம். அதுலேயே முப்பது கோடி ரூபாய் KALAL வரி ஏய்ப்பு நடந்துள்ளது அப்படின்னு அவங்க சொன்ன உடனே டிபார்ட்மெண்ட்டு அந்த டிமாண்ட் ரைஸ் பண்ணுறாங்க. ஒரு அதாவது அட்ராண்டம் பண்ணினது, அதுவும் எட்டு டிப்போவில் பண்ணினதுக்கே முப்பது கோடின்னு சொன்னேன்னா மற்ற இடங்கள்ல எவ்வளோ கோடி இருந்திருக்கும், இவ்வளோ வருஷமாக எவ்வளோ கோடி இருந்திருக்கும் அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணும். ஓகே, கேஷ் கீஷ் எல்லாம் ஒன்றும் பிரமாதமாக பிடிபடலை, நகைகள் பிடிபடலை, பாண்டுகள் பிடிபடலை, ஃபாரின் கரன்சியெல்லாம் பிடிபடலை, பொன்முடி வீட்டில் பண்ணின மாதிரி ஃபாரின் கரன்சியெல்லாம் பிடிபடலை, கரெக்டு. ஆனால் ஆவணங்கள் ஏகப்பட்டது எடுத்துகிட்டு இருக்காங்க. டிரைவ்ஸ் எல்லாம் எடுத்துட்டு, பென் டிரைவ் அது மாதிரி டிரைவ்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க, ஹார்ட் டிரைவ் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதில் எவ்வளவு ஸ்டோர் ஆயிருக்கு, இது வந்து அஞ்சு வருஷமா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுக்கு அப்புறமா பண்ணினதா, அஞ்சு வருஷமா பண்ணினதா, அதுக்கு முன்னால் பத்து வருஷமா நடந்துட்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் இப்போ அவங்களுக்கு தெரியும். அதனால சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், சம்பந்தப்பட்ட அமைச்சர் எல்லாருமே இதில் உள்ள வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஏடிஎம்கே கவர்மெண்ட் பீரியட்ல கூட இந்த ஊழல் நடந்திருக்கிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா இது வந்து கேஷ் கவ். எப்படி நீங்கள் வந்து அரசியல் செய்வதற்கு உங்கள் கட்சி நடத்துவதற்கு பணம் வேணும், எப்படி கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது senthilbalaji ரொம்ப கரெக்டாக பண்ணுவார். அவ அதனால தான் அவரை இதில் மினிஸ்டராக வச்சு நீங்கள் பண்ண வச்சிருக்கிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப எல்லாருக்கும் எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மைதான். ஆனால் ஏன் இது வெளியில் வரலன்னு நாங்கள்லாம் பொங்கிக்கிட்டு இருந்தோம். பழனிவேல் தியாகராஜன் ரொம்ப நேர்மையாக அந்த விஷயத்தை ஒரு காணொலியில் நேர்காணல் கொடுக்கும்போது சொல்லிடுறாரு. அப்போ கூட நாங்கள் நினச்சோம் உடனே வந்துடுவாங்க அப்படின்னுட்டு. ஆனால் உடனே எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. கொஞ்சம் காலதாமதமான காரணமே இவங்க எவ்வளோ தூரம் போகிறாங்க விட்டு பார்க்கலாம் அப்படின்னு தான் அவங்க வந்து செக் பண்ணிருக்காங்களேன்னு நான் நினைக்கிறேன். இதில் வந்து தமிழ்நாடு அரசுக்கு மிகப்பெரிய தலைக்குனிவு. அது ஏன் தெரியுமா? ரமணராவோ யாரோ ஒருத்தர் இருந்தார் சீஃப் செக்ரட்டரி மாதிரி அப் ஜெயலலிதாவோட பீரியடில். அப்போது அவருடைய வீட்டில் ரெய்டு நடத்தி நிறைய இது விஷயங்கள்லாம் பொடிப்பட்டது. அதுக்கப்புறமா அது என்ன ஆச்சுங்கிறது யாருக்குமே தெரியாது. அப்போது எதிர்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் என்ன சொன்னார்? இதை விட அவமானகரமான செயல் வேறு எதுவுமே கிடையாது. இந்த அரசுக்கு வந்து ஆளவும் தெரியல, அரசியலும் செய்ய தெரியல, நிர்வாகம் தெரியல அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு என்னாச்சு? ஒன்றும் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூன் மாதம் இடி உள்ளே வந்துச்சு. அதாவது ஃபஸ்ட்டு கரூரில் senthilbalaji வீட்டில் ஐடி ரெய்டு, அதில் வந்து அந்த லேடி ஆஃபீஸரோட கை காலெல்லாம் உடச்சி எல்லாம் ஆச்சு. அதுக்கப்புறமா இங்கே EDRaid வந்தது. எங்கே வந்தது? அமைச்சர்னுடைய அலுவலகத்தில் வந்தது, செக்ரட்டரியேட்டுக்குள்ள. அதை விட உங்களுக்கு என்ன கேவலம்? இது ரெண்டாவது முறை நடந்திருக்கு. அதுவும் அரசு அலுவலகத்தில், அரசு நிர்வாகத்தில் நடந்திருக்கு. அரசனுடைய தனி அமைப்பு அது. மொத்தமாகவே அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த இதில் நீங்கள் போய் பாருங்கள், அந்த சைட்டில் நீங்கள் போய் பாருங்கள், எவ்வளவு கொள்முதல் பண்ணுறாங்க, எவ்வளோ ரூபாய்க்கு கொள்முதல் பண்ணுறாங்க. சார், ஒரு பேலன்ஸ் ஷீட்டில் எல்லாமே இருக்கும் சார். நீங்கள் எவ்வளோ கொள்முதல் பண்ணுறீங்க, உங்களுக்கு எவ்வளவு ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் ஆகுது, எவ்வளவுக்கு நீங்கள் விற்கிறீங்க, இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கிறது தான் உங்கள் ப்ராஃபிட்டு. எவ்வளோ ப்ராஃபிட் வந்திருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வரு வரிசையாக லாஸ் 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 லாஸ்ன்னு காமிச்சிட்டு வராங்க. இது வந்து மேனிப்புலேஷன் ஆஃப் ரெக்கார்டு இல்லாமல் வேற என்ன இருக்க முடியும்? ஜஸ்ட் மேனிப்புலேஷன், வேற ஒன்று. அதாவது உண்மையை மறைத்து லாஸ் காமிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போது லட்சக்கணக்கான பாட்டில்கள் நீங்கள் உற்பத்தி பண்ணுறீங்க, இது எதுவுமே அக்கௌண்ட்டில் வரல அப்படிங்கிறது தெரியாது. அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபேக்ட்ரிக்கு போகிறாங்க. ஃபேக்ட்ரிக்கு போனால் உடனே ஃபேக்ட்ரியில் எல்லாம் நீங்கள் இந்த தடயங்களெல்லாம் அழித்து தொடச்சி வச்சுருப்பீங்க. ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டலில் கல்கட்டாவில் பண்ணினாங்க இல்லையா, தொடச்சி பெயிண்டெல்லாம் அடித்து வச்சுவிட்டான், ஃபெனாயில் போட்டு வச்சுவிட்டான். அந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுருக்கிறீங்க. ஆனால் அவங்களுக்கும் புத்தி இருக்கு இல்லையா சார்? திருப்பதி லட்டு சமாச்சாரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். திருப்பதி லட்டு சமாச்சாரத்தில் என்னாச்சு? ஆர்ஆர் இதுக்கு போயிட்டு டைரிக்கு போயிட்டு அங்கே ஒன்றுமே தடயம் கிடைக்கல அப்படின்னு உடனே அதில் ஒரு பெண் அதிகாரி என்ன பண்ணுறாங்க, கொல்லப்பக்கம் போகிறாங்க. கொல்லப்பக்கம் போயிட்டு அந்த கழிவுகள் போகிற இடத்துல போகிறாங்க. அந்த கழிவுகள்லேருந்து நிறைய சாம்பிள்ஸ் அள்ளிக்கிட்டு வராங்க. அதுதான் அவங்க மாட்டினாங்க. இதில் தான் கலப்படம் இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி don't under estimate officers. அதாவது இந்த துப்பு துலக்கும் அதிகாரிகளை நீங்கள் என்றைக்குமே வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. ஞானசேகரன் வழக்கம் அப்படிதான், நிறைய விஷயங்கள் வெளியில் வந்தாச்சு, அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதை ரிலீஸ் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த ஒரு பயத்தில் அவங்க உட்காந்துருக்குறாங்க. ஏன்னா அந்த விஷயத்தில் கூட நீங்கள் பாருங்கள், அந்த ரவி ராகவேந்திர ரவி அப்படிங்கிறவர் வந்து நான் ரிசைன் பண்ணுறேன் அப்படின்ற அளவுக்கு அவருக்கு வந்து மனவெறுப்பு வந்துட்டு இருக்குன்னா, எந்த மாதிரியான அரசின் தரப்பிலிருந்தும் கட்சி தலைமையிலிருந்தும் எந்த மாதிரியான ஒரு ப்ரெஷர் அவங்களுக்கு இருந்திருக்கும்னு நீங்கள் பாருங்கள். அவங்கள வந்து இங்கே அண்டர்ஸ்டிமேட் பண்ணவே முடியாது. அதே மாதிரி தான் இங்கேயும் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, சாராய ஆலைக்கு போன போது சாராய ஆலையில் எல்லாம் கரெக்டாக இருக்குது, ஐம்பதாயிரம் பாட்டில் பண்ணினோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா, அப்படிங்களா, ஓகே சரிங்க, உங்களுடைய எலக்ட்ரிசிட்டி ரீடிங் காமிங்க அப்படிம்பாங்க. அதுக்கப்புறமா மிஷின்ஸில் வந்து லாக் இருக்கும். இப்போல்லாம் மிஷின்ஸுக்கு பல மிஷின்ஸில் இப்போ வந்து எவ்வளோ ஒர்க்கிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது, எல்லாமே எலக்ட்ரானிக்ஸ் மயம் இல்லையா, எவ்வளோ ஓடி இருக்குது அப்படிங்கிறது அந்த கெப்பாசிட்டி வச்சு நீங்கள் எவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணிருக்கிறீங்க அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி நீங்கள் பாட்டில் சப்ளையர்ஸ் கிட்ட நீங்கள் விசாரிச்சிங்கன்னு சொன்னால் அவங்க சொல்லி விடுவாங்க. எவனா ஒருத்தன் சொல்லுவான் சார் உங்களை நீங்கள் வந்து மோசடி பேர் வழி, நீங்கள் எல்லா இவ்வளோ வருஷக்கணக்காக நீங்கள் வந்து திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னைக்கா ஒரு நாளைக்கு உங்களுடைய லிங்கில் இருக்கிற எவனாச்சும் ஒருத்தன் உங்களை எக்ஸ்போஸ் பண்ணிடுவான் சார். அதுதான் இதில் நடந்திருக்கு. அப்போ அவங்க என்ன கேட்குறாங்க, எலக்ட்ரிசிட்டி வச்சு பண்ணுறீங்க, இல்லைன்னா லாக் புக் வச்சு பண்ணுறீங்க. எப்படி நம்ம இந்த பொன்முடி விஷயத்துல தான் எவ்வளோ ஆழம் எவ்வளோ அகலம் வெட்டி மண் எடுத்தாங்க அப்படின்ட்டு இந்த ஐஐடியிலேருந்து இன்ஜினியர்ஸ்லாம் போயிட்டு அந்த லாக் ஷீட்டெல்லாம் பார்த்து அந்த பொக்லைன் லாக் ஷீட்லாம் பார்த்து பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கேயும் பண்ணியிருக்கிறாங்க.
செம்மண் குவாரி. ம்.
நிறையா விஷயங்கள் இருக்குது, எல்லாமே வெளியில் வரும். ஆல்ரெடி ஏடி டிஎம்கே கவர்மெண்ட் பயங்கரமாக ஆட்டம் கண்டிருக்கு. இது வந்து last nail on the coffin அப்படிங்கிற மாதிரி நான் பார்க்குறேன். Last line on the coffin அப்படின்னு சொன்னால் இதுதான் இறுதி. இதுக்கப்புறமா இதை விட பெரிய ஒரு கேஸ் வருமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. Thanks to Senthil Balaji. Senthilbalaji ஏற்கனவே ஊழல் பேர் வழிங்கிறது நிரூபிக்கப்பட்ட பிறகு கூட நீங்கள் அவர் அவரை வந்து அமைச்சராக போட்டிருக்கீங்க. அதுவும் இது முக்கியமான மின்சாரத்துறை, மிக மிக முக்கியமான சாராயம், இது ரெண்டுக்குமே நீங்கள் மினிஸ்டராக போட்டிருக்கீங்கன்னு சொன்னா உங்களுடைய எண்ணம் என்ன அப்படிங்கிறது ஒரு வெட்ட வெளிச்சமாக தெரியுது.